இந்த ஊழியக்காரர்கள் போய் ராஜா கிட்ட சொன்ன உடனே ராஜா என்ன சொல்றாரு, அந்த பொல்லாத ஊழியக்காரனை கூப்பிடுன்னு சொல்லி அவனை திட்டுறாரு. நீ என்னை வேண்டிக் கொண்டபடி நான் உன் கடனெல்லாம் உனக்கு மன்னிச்சு எந்த கடனும் செலுத்த தேவையில்லைன்னு உனக்கு இறங்கி உன்னை மன்னிச்சேன்ல நானு, உன்னுடைய உடன் வேலைக்காரனுக்கு உன்னால மன்னிக்க முடியல, அவனுடைய கடனை உன்னால ஏன் மன்னிக்க முடியல, அவனுடைய கண்ணீரை பார்த்து உனக்கு ஏன் இரக்கம் வரல, நீ வந்து உன்னுடைய கடனை முழுவதும் அடைத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அப்படின்னா ஆக்கினை, அவர்களுக்கு ஒரு ஆக்கினை இருக்குது, நீ என்ன பண்ணியோ அதை உனக்கு நாங்க திரும்பி பண்ண போறோம் அப்படின்னு கர்த்தர் அந்த இடத்துல அவனுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நடக்கும். நாம மற்றவர்களுக்கு மன்னிக்கலன்னு சொன்னா நம்மளுக்கு கொடுத்த மன்னிப்பு அங்கீகரிக்கப்படாது. இன்றைக்கு நாம மன்னிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட கர்த்தர் நியாயம் தீர்க்கிற நாள் என்று ஒன்று வரும். அந்த நாளிலே கர்த்தர் உங்களை நியாயம் விசாரிப்பார். நீங்க மற்றவர்களுக்கு மன்னிக்காமல் இருந்தீர்களானால் நீங்கள் உபாதிக்கிறவர்களிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை நியாயம் விசாரிக்கிறவரா இருக்கிறார். நம்ம நியாயத்துல நடக்கும்போதுதான் நமக்கு பரலோக ராஜ்யத்துல இடம் உண்டு. எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 17 முதல் 19ஆம் வசனம் வரை. என் மந்தையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன். நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து உங்கள் மேய்ச்சல்களில் மீதியானதை உங்கள் கால்களால் மிதிக்கலாமா? தெளிந்த தண்ணீரை குடித்து மீதியாயிருக்கிறதை உங்கள் கால்களால் குழப்பி போடலாமா? என் ஆடுகள் உங்கள் கால்களால் மிதிக்கப்பட்டதை மேயவும் உங்கள் கால்களால் குழப்பப்பட்டதை குடிக்கவும் வேண்டுமோ? ஏற்கனவே இதுல வந்து 17ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் நியாயம் தீர்ப்பேன்னு சொன்னார்ல, அதை பத்தி என்னன்னு விளக்கமா பார்த்தோம். இப்போ ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன்னு சொல்றாரு. அப்போ வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் ஆடுகளுக்கும் அப்படின்னா அது என்ன அர்த்தம், அது எதை குறிக்குது அப்படின்றது நம்ம மத்தேயு 23ஆம் அதிகாரத்திலிருந்து படித்து விளங்கிக் கொள்வோம். திருப்பிக் கொள்வோம். மத்தேயு 23ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களை வாசிக்கிறேன். பின்பு இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் நோக்கி, வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள். அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். நம்ம என்ன பார்த்தோங்க, ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நியாயம் தீர்ப்பேன். அவங்க யாரு இந்த இடத்துல நமக்கு விளங்கும். வேத பாரகரையும் பரிசேயரையும் குறித்து தான் இது சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறார்களாம். அதே என்ன மோசேயினுடைய ஆசனம் அப்படின்னா, மோசே ஏற்கனவே ஒரு சேர்ல உட்கார்ந்தாரு, அந்த சேர்ல அவர் உட்கார்ந்து இருக்காரு, அவங்க உட்கார்ந்து செய்யறாங்க அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அந்த மாதிரி மோசே எப்படி ஒரு தலைவனாக அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்தாரோ, தேவனுடைய மனுஷனாக தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற ஒரு போதகராக இருந்தாரோ, அதே போல வேத பாரகர்களும் பரிசேயர்களும் இருக்கிறார்கள். இன்றைக்கு மோசே இல்ல, அதுக்கு பதிலா மோசேயினுடைய நியாயப்பிரமாணங்களை போதிக்கிறவர்களாக உங்களுக்கு வேத பாரகர்களும் பரிசேயர்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அவங்க உங்களுக்கு போதிக்கிறத நீங்க வாழ்க்கையில கை கொண்டு அதெல்லாம் செய்யணும். அவங்க சொல்றதை என்ன பண்ணணும்? நல்லா கவனிச்சு கேட்டு அதை உங்க வாழ்க்கையில செய்யணும். ஆனா அவங்களுடைய செய்கையின்படியோ செய்யாதிருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவங்க செய்கையின்படினா அவங்க சொல்றதை செய்யலாம், ஆனா அவங்க செய்யறாங்கல்ல செயல்கள், அந்த செயல்களை பார்த்து நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா அது சரியான செய்கை கிடையாது. சொல்றது என்னவோ எல்லாம் கரெக்டா தான் சொல்றாங்க, நீங்க எதெல்லாம் கை கொண்டு செய்யணுமோ அதை தான் சொல்றாங்க, அதை நீங்க செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா அவங்க செயல்கள் இருக்குல்ல, அது தேவனுக்கு பிரியமா இல்ல, அவங்களுடைய செயல்களின்படி நீங்கள் செய்யாதிருங்கள் அப்படின்னு இயேசு இங்க சொல்றாரு. 4ஆம் வசனம் வாசிப்போம். சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள்களின் மேல் சுமத்துகிறார்கள், தாங்களோ ஒரு விரலினாலும் அவைகளை தொடமாட்டார்கள். இவ்வளோ காரியங்களை சொல்றாங்க இல்லையா, அவங்க இவ்வளோ கஷ்டமான காரியங்களை சொல்றாங்க அவங்கள செய்ய சொல்லி. ஆனா அவங்க அதை ஒரு விரலினால கூட அதை செய்ய மாட்டாங்க. எல்லா காரியங்களையும் உங்க தோள் மேல எடுத்து வைக்கிறாங்க. இதை செய்யணும், அதை செய்யணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்னு சொல்றாங்களே தவிர அவங்க அதை செய்ய ரெடியா இல்லை, அவங்க அதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இயேசு இங்க சொல்றாரு. சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை அப்படின்னா அவர் என்ன சொல்ல வராரு? இது தேவனே சொல்லாத காரியங்கள், இவங்க இதை தான் செய்யணும், இப்படி செஞ்சாதான் கடவுளுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஜனங்களை தவறான வழியில நடத்துறாங்க. அதுவும் அவங்களால சுமக்க முடியாத பயங்கரமான பாரங்களை அவங்க மேல ஏத்தி வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம சபைக்கு போறோம்னு சொன்னா சபையில நமக்கு என்ன சொல்லுவாங்க? ஜெபிக்கணும்னு சொல்லுவாங்க. இது ஒரு உதாரணமா தான் சொல்றேன். ஜெபிக்கணும்னு சொல்லுவாங்க. எப்போ ஜெபிக்கணும்? டெய்லி ஜெபிக்கணும். காலையில விடிய காலையில 3 மணிக்கு 4 மணிக்கு எழுந்து ஜெபிச்சாதான் கர்த்தர் கேட்பாரு, அப்பதான் உன் வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நமக்கு போதிப்பதை நம்ம நிறைய கேள்விப்படுவோம் இல்லையா? சபைகள்ல இப்படிதானே போதிக்கிறாங்க, அதிகாலையில எழுந்து ஜெபிக்கணும், அப்பதான் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் கொண்டு வருவாருன்ட்டு. ஆனா இதை போதகர்கள் செய்யறாங்களான்னு பார்த்தா செய்ய மாட்டாங்க. நிச்சயமா செய்யறாங்களான்னு கேட்டா செய்ய மாட்டாங்க. ஆனா அவங்க 6 மணி 7 மணி வரைக்கும் நல்லா தூங்கி எழுந்து அதுக்கப்புறம் தான் ஜெபிப்பாங்க. ஆனா விசுவாசிங்களுக்கு சொல்றது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீ 3 மணிக்கு எழுந்து ஜெபிக்கணும், நீ 4 மணிக்கு எழுந்து ஜெபிக்கணும், அப்பதான் உன் கர்த்தர் ஜெபத்தை கேட்பாரு, அப்பதான் உன் வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி அவங்கள திணிக்கிறதுனால விசுவாசிகள் இடரல் அடைகிறாங்க. இதனால ஐயோ 4 மணிக்கு எழுஞ்சிக்கணுமான்னு சொல்லி டெய்லி என்ன பண்ணுவாங்க, அலாரம் வச்சு காலையில எழுஞ்சிக்கவே முடியாம அவங்களுக்குள்ள என்ன ஒரு ஃபீல் ஆகும், என்ன நினப்பு வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களால எழுஞ்சிக்க முடியாததுனால, ஓ நம்மளால காலையில எழுந்துச்சு ஜெபிக்க முடியல, அதனால நம்ம வாழ்க்கையில மாற்றமே வராது போல இருக்கு அப்படின்னு அவங்களா ஒரு கற்பனை பண்ணிட்டு, நம்ம எழுந்துச்சு ஜெபிக்கல அதனால நம்ம வாழ்க்கையில மாற்றம் வரல, இப்படிதான் இருக்கும் நம்மளோட லைஃப் அப்படின்னு சொல்லி அவங்களோட வாழ்க்கை மாறாமலே போயிடும். அவங்க தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யாமலே போயிடுவாங்க. அவங்க ஜெபிக்கிறதே தடைப்பட்டு போகும் இந்த இடத்துல. அதுக்கு பதிலா நம்ம விசுவாசிகளை எப்படி நடத்தணும்னா, டெய்லி எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் முதல் வேலையா கர்த்தருக்கு உங்களுடைய நேரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதை செய்ய ட்ரை பண்ணுவாங்க. 1 மணி நேரம் நீ கண்டிப்பா ஜெபிச்சுதான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்றது தப்பு. ஏன்னா கர்த்தர் எந்த இடத்துலயும் 1 மணி நேரம் தான் நீ ஜெபிக்கணும் ஒரு நாளைக்குன்னு சொல்லவே இல்லை. 1 மணி நேரமாவது நீ ஜெபிக்க கூடாதான்னு தான் கேட்டாரே தவிர 1 மணி நேரம் நீ ஜெபிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லல. ஒரு நாளெல்லாம் நம்ம கர்த்தரிடத்துல அமர்ந்து ஜெபித்தாலும் அது போதாதுதான். அதனால நம்ம அது மாதிரி கட்டாயப்படுத்தக்கூடாது ஒருத்தவங்களை, நீ 1 மணி நேரம் ஜெபிச்சுதான் ஆகணும் கண்டிப்பா அப்படின்னு. அப்போ 1 மணி நேரம் நம்ம என்ன ஜெபிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாம தேவ சமூகத்துல போய் தேவையில்லாத வீண் வார்த்தைகளை அவங்க பேசி அலப்பி கொண்டு இருப்பார்கள். இதெல்லாம் தேவனுக்கு பிரியமான காரியமா இல்ல. சரி, நீ 1 மணி நேரம் ஜெபிக்கணும்னு சொல்றியா, என்ன ஜெபிக்கணும்னு கத்து தரணும் அவங்களுக்கு. ஜனங்களுக்கு எப்படி ஜெபிக்கணும், தேவனிடத்துல எதை பத்தி கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது, என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது அப்படின்ற காரியங்களை விசுவாசிகளுக்கு சொல்லி தரணும். இது எதுவுமே செய்யாம 4 மணிக்கு எழுந்திரிக்கணும், 1 மணி நேரம் ஜெபிக்கணும், கண்டிப்பா இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்ன்றது வந்து அவங்களுக்கு ஒரு பாரமா இருக்கும். அது எப்படி அவங்களுக்கு அது மாதிரி வரும்? 1 மணி நேரம் ஜெபிக்கணும், 2 மணி நேரம் ஜெபிக்கணும், 3 மணி நேரம் ஜெபிக்கணும், இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு வரும் அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கொஞ்சமா தான் அவங்களை வந்து பிராக்டிஸ் பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சமா தான் அவங்களுக்கு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு எடுத்த உடனே நம்ம பிரியாணி எடுத்து ஊட்ட மாட்டோம், பால் தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க இல்லையா? பிறந்த குழந்தைக்கு பால் தான் கொடுப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் பெரிய உணவுகளை கூட கொஞ்சம் கொஞ்சமா தான் சேர்க்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் காய்கறிகள், கொஞ்சம் கொஞ்சம் வேக வச்ச காய்கறிகள் கொஞ்சம் கொஞ்சமா தான் குழந்தைங்களுக்கு சேர்ப்பாங்க இல்லையா, வளர வளர. அது போல விசுவாசிகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் மேல கொண்டு வரணுமே தவிர ஒரே அடியா அவங்களுக்கு வந்து திணிக்க கூடாது. இதை நீங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு பாரமான காரியங்களை, பாரமான சுமைகளை அவங்க தோள்களின் மேல வச்சா அவங்க இடரல் அடைவாங்க. அவங்களால சரியான விதத்துல கர்த்தரிடத்துல போய் சேர முடியாது. கர்த்தர் தருகிற ஆசீர்வாதங்களை அவங்களால பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா, அம்மா நீ ஏஞ்சிக்கிறியா, காலையில எத்தனை மணிக்கு ஏஞ்சாலும், 5 மணிக்கு ஏஞ்சிக்கிறியோ, 6 மணிக்கு ஏஞ்சிக்கிறியோ, 7 மணிக்கு ஏஞ்சிக்கிறியோ, எத்தனை மணிக்கு ஏஞ்சிக்கினாலும் ஃபர்ஸ்ட் கர்த்தருக்கென்று உன்னுடைய நேரத்தை ஒதுக்கு. அது 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ கர்த்தருக்கென்று உன்னுடைய நேரத்தை ஒதுக்கு அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்படி அவங்க ஒதுக்கி கர்த்தரிடத்துல ஜெபிக்கும் போது ஆவியானவர் யாரு? ஆவியானவர் அவர்களை வழி நடத்துவாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள வழி நடத்திட்டே வருவாரு. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு கர்த்தருக்கு நேரம் கொடுக்க கொடுக்க ஆவியானவர் அவங்கள அவருடைய பாதையில நடத்திட்டே வருவாரு. நீங்க வந்து கட்டாயப்படுத்தவே தேவையில்லை. இதுக்கப்புறம் அவங்க ட்ரெயின் ஆக ட்ரெயின் ஆக அவங்களே கொஞ்சம் கொஞ்சமா 6 மணின்றது 5 மணிக்கு எழுந்துக்குவாங்க, 5 மணின்றது 4 மணிக்கு எழுந்துக்குவாங்க. எழுந்து ஆவியானவர் அவங்கள உந்தி தள்ளுவார். எழுந்து ஜெபி அப்படின்னு சொல்லி ஆவியானவர் அவங்கள எழுப்பி விடுவார். அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஆவியானவர் செய்வார். நம்ம செய்ய வேண்டியது ஜெபிக்கிறது அவசியம், பைபிள் வாசிக்கிறது அவசியம், தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது அவசியம்னு நம்ம சொல்லணுமே தவிர அதை இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு நம்ம அவங்க மேலே திணிக்கக்கூடாது. இவ்வளோ நேரம் செய்யணுன்றதை திணிக்கக்கூடாது. அந்த பாரமான சுமைகளை அவங்க மேலே வைக்கக்கூடாது. ஏன்னா அதை சொல்லுகிறவர்களே அதை செய்வது கிடையாது.